சூடான ரைஸு. இந்த சூடான ரைஸில் வந்து சூடாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா பூண்டு, ஆஹா எவ்வளோ சுவையாக இருக்குதுங்க. அந்த ஸ்மெல் அப்படியே தூக்குதுங்க. என்ன வேணாங்க, இந்த பச்சடி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமெல்லாம் அப்படியே தெரியுது. இப்படி வச்சுக்கிட்டு இப்போ தாங்க இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்கா. இதாங்க எங்களோட டின்னர் இன்றைக்கி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், KMB channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Hello friends, welcome to KMB kitchen. நம்ம வந்து சிம்பிளாக ஒரு டேஸ்டியாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து எள்ளெண்ணெய்ங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கோங்க. நான் க்ளீன் பண்ணி வச்சுன்னு இருக்கிறேன். சட்னி வந்து கொஞ்சமாக குவான்டிட்டியில் நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் இது வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். தக்காளி அது அப்படியே மூடி வச்சுக்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு வெங்காயம் தாங்க. இது கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, ஒரு வாட்டி இது மாதிரி கலவை வச்சுக்கணும்.
திரும்பி மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சிம்பிளாக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த பச்சடி சூடான ரைஸில் சாப்பிட்டா வெரி டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம். இது வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாங்கங்க எங்கள் ஊரில். ஒரு ரெண்டு வெங்காயம் இருந்தால், ஒரு அஞ்சு தக்காளி இருந்தால் கூட போதுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம் நல்லா நல்லா இருக்குங்க. ரைஸில் சூப்பராக இருக்குங்க. சூடான ரைஸ் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. நாங்கள் மிக்சியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல்லு வேணுங்க நமக்கு. கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட நல்லா இருக்கும். ஸோ நமக்கு வந்து இப்போ தேவைப்பட்டது ஒரு அஞ்சு பல்லு தான். ஏன்னா தக்காளி ரொம்ப நான் போடல இல்லை அதில். கொஞ்சம் உடம்பு சரியில்லை இல்லைங்க எனக்கு. பசங்களுக்கு கொஞ்சம் சூடான ரைஸில் இது வந்து சீக்கிரமாக ஆகிடும், பண்ணிட்டு வச்சுலாம், பெருசாக சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த டிஷ் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்காங்க. சூடு சூடான சாப்பாடில் வச்சா நல்லா இருக்கும். ஒரு அஞ்சு பல்லு தாங்க. ரெண்டே ரெண்டு வெங்காயங்க இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இந்த அஞ்சு பல்லு அப்படியே போட்டுடுங்க. இது வந்து நடுவில் நம்ம வந்து பார்த்துக்கினே இருக்கணுங்க. தலை வைக்கணும். இந்த மாதிரி நடுவில் களை வைக்கணுங்க. இந்த மாதிரி களை வச்சுக்கோங்க.
திரும்பி மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் காரம் போடணுங்க. ரெண்டு வெங்காயம் தான் எடுத்தேன் இல்லைங்க, அதுக்கு தேவைப்பட்ட காரங்க. கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க, கம்மியாக போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் தான் போட்டேன். போட்டுக்கோங்க. அதாங்க போதும். ஆனால் உப்பு போட்டுக்கிட்டோம் இல்லைங்க. இப்போ வந்து இது வந்து ஒரே ஒரு பல்ஸ் தாங்க. அப்படி வந்துட்டு அப்படி ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து பேஸ்ட் ஆகக்கூடாதுங்க. சும்மா ஒரு பல்லு அப்படி பண்ணிட்டு அப்படி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வெங்காயம் இருக்கணுங்க. ரொம்ப பேஸ்ட்டாக பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இதுங்க இந்த மாதிரி வெங்காயம் நமக்கு தெரியணுங்க. இந்த மாதிரி வெங்காயம் தெரியணும். ரொம்ப பேஸ்ட்டாக பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து திரும்பி நம்ம வந்து கலரி வைக்கணுங்க. இதுங்க நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு இது வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு. ஓகேங்க, இது போதும். இதாங்க நம்ம வந்து இதில் வந்து சும்மா இடிச்சுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோங்க. அதனால கீழே வீட்டுக்காரங்க எப்பவுமே சண்டை வருவாங்க. சவுண்டு வருது, சவுண்டு வருதுன்னு சண்டைக்கு வருவாங்க. அதனால தான் இந்த பிளேட்டில் வந்து நான் வந்து இடிக்கிறேன். என்ன பண்ணுறது, நமக்கு இருக்கிறதுல நம்ம பண்ணிக்கணும் இல்லைங்க. இதாங்க நான் வந்து மத்தியானம் வந்து இந்த பருப்பு பண்ணேங்க. இந்த பருப்பு பண்ணேன். உடம்பு சரியில்லை இல்லைங்க எனக்கு, வாய் வந்து கசப்பாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த சட்னி பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாங்கங்க, இதெல்லாம் நல்லா இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலான்னு. சரி, நம்ம சூடாக ரைஸ் பண்ணிக்கிட்டு அதில் கலந்து சாப்பிடலாம் இந்த சட்னி பண்ணிட்டு வந்து இது வந்து பண்ணுறேங்க. இதாங்க, இது வந்து தாளிக்கிறதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகாங்க.
இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கழுவி வச்சுன்னு இருக்கிறேன். இது பண்ணலாமுங்க, இது பார்க்கலாம். இந்த மாதிரி கொல கொல ஒன்று வரணுங்க. இதை பாருங்கள், கொல கொலன்னு வரணும். இது மட்டும் கொஞ்சம் கட்டியாக இருக்குங்க. இது நல்லா கொல கொல வந்துடுச்சு. இது கொஞ்சம் கொல கொல வந்த உடனே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளி மூடி வைக்கலாம். சிம்முலனே வச்சுக்கோங்க. பாருங்கள், சிம்முல தான் வச்சுன்னு இருக்கிறேன். சிம்முல தான் வச்சுன்னு இருக்கிறேன். பாருங்கள், சிம்முல தான் வைக்கணும். இதை பாருங்கள், இந்த பக்கம் வந்து சாதம் வச்சுன்னு இருக்கிறேன். இந்த பக்கம் தக்காளி வேக வச்சு நம்ம சூடான ரைஸில் நம்ம தக்காளி வந்து பண்ணிட்டு சாப்பிட்லாங்க. நல்லா குழஞ்சு வந்து இருக்குங்க. கொல கொலன்னு வந்துடுச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இது நீங்கள் தக்காளி வந்து கட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. தக்காளி நாலாக கட் பண்ணிட்டு கூட போடலாம். இந்த மாதிரி போட்டால் கூட நல்லா இருக்குங்க. இது தக்காளி தோல் தாங்க. இது தக்காளி தோல் வந்து செப்பரேட்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இதை பாருங்கள், இதை வந்து ஃபேன் கீழே வச்சுக்கலாம். சூடு ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சி போட்டுக்கிட்டு தாளிக்கலாங்க. மிக்சி போட்டுக்கலாம். இதுங்க நல்லா ஆற வச்சுட்டு ஃபேனில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து புளியெல்லாம் தேவைப்படாதுங்க. புளியெல்லாம் போட வேணாம். அப்படியே நம்ம வந்து இந்தங்க தக்காளி இந்த மாதிரி போட்டுக்கிட்டு புளி வேணாங்க. அப்படியே இது வந்து பண்ணிட்டு சாப்பிட்லாம். ஒரே ஒரு பல்ஸ் தாங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கலாம். சூப்பருங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.
ஆஹா, ஸ்மெல் பாருங்கள் எப்படி தூக்குதுங்க, அப்படி இருக்குதுங்க. வெங்காயம் ரொம்ப பேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க, அந்த மாதிரி நமக்கு வந்து தெரியணும். நம்ம சாப்பாடில் சாப்பிடும்போது அந்த வெங்காயம் நமக்கு வந்துனே இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வச்சுட்டு இந்த கடாயிலவே நம்ம வந்து தாளிக்கலாம். எள்ளு எண்ணெய்ங்க இது, எந்த எண்ணெய்னா பரவாயில்லைங்க. வந்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, உளுந்து போட்டுக்கோங்க. இதுதாங்க மெயின் இன்க்ரீடியன்ஸ். சீரகம் போட்டுக்கோங்க. பூண்டு, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது வந்து எள்ளு எண்ணெய்ங்க, அதனால தான் நுரை வருது. ஊரில் இருந்து வரும்போது எங்கள் அப்பா வாங்கின்னு வருவார். நான் வந்து தமிழ் கொஞ்சம் நல்லா வராதுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உருது தான் வருங்க, சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டோங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இந்த பச்சடி வந்து இதில் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு நிமிஷம்தான் ஃப்ரை பண்ணலாங்க. இந்த எண்ணெயில் இந்த தாளிச்சிட்டோம் இல்லையா, இதில் ஃப்ரை பண்ணலாம். ஒரே ஒரு நிமிஷம்தான். கொஞ்சம் ஃப்ளேம் கொஞ்சம் வச்சுக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் பாருங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுன்னு இருக்கிறேன். பாருங்கள், ஒரே ஒரு நிமிஷம் வந்து இது வந்து நல்லா சூடாகணுங்க. ஒரே ஒரு நிமிஷம்தான். அப்புறம் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த பச்சடி ரைஸில் போட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஒரே ஒரு நிமிஷம் தாங்க, கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுங்க ஒரு நிமிஷம் ஆச்சுங்க.
இந்த டைமில் உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. கல்லுப்பு வேணாம், உப்பு தேவைப்பட்டால் சால்ட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், ஆஃப் பண்ணலாம். இந்த சூடுலவே கொஞ்சம் நேரம் விட்டுடலாங்க. சாப்பாடில் போட்டுக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு நான் காட்டுறேங்க உங்களுக்கு. இதாங்க சாப்பாடு, சூட சூடான ரைஸ் ரெடிங்க. நான் வாங்கிட்டு சாதம் வடிச்சிட்டு இந்த சட்னி போட்டுக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு நான் காட்டுறேங்க. பாருங்க, சூடான ரைஸு. இந்த சூடான ரைஸில் வந்து சூடாக இருக்குதுங்க. இந்த சூடான ரைஸில் வந்து சூடாக இருக்குதுங்க. இது வந்து நம்ம வந்து கடிச்சு கூட சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? பூண்டு, ஆஹா, எவ்வளோ சுவையாக இருக்குதுங்க. அந்த ஸ்மெல் அப்படியே தூக்குதுங்க. என்ன வேணாங்க, இந்த பச்சடி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள், வெங்காயமெல்லாம் அப்படியே தெரியுது. இப்படி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு முதல் முதல்ல எங்கள் வீட்டில் மஸ்தான் பாபாவுக்கு தாங்க சாப்பாடு. எங்கள் அப்பாவுக்கு வச்சுட்டு தான் முதல் முதல்ல எங்கள் அப்பாவுக்கு மஸ்தான் பாபாவுக்கு தான் இந்த சாப்பாடு. அதுக்கப்புறம் உங்களுக்கு. இப்போ தாங்க இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்கா. இதாங்க எங்களோட டின்னர் இன்றைக்கி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், KMB channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.